Hi guys, welcome to Anees Pappa kitchen. Today என்ன பார்க்க போகிறோன்னா இறால் வடை தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் டூ கேஜி இறால் எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவி மிக்ஸி கப்பில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகா, மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மல்லிப்பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு முட்டை சேர்த்து பொட்டுக்கடலை ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்து அதையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி, ரொம்ப பேஸ்ட்டாக வேணால் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்தாச்சு. இப்போ கெட்டியாக அரைச்சி வச்ச தேங்காவையும் இதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதை ஒரு பால் சைஸில் போட்டு தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்பவும் காய வேணாம், ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இறால் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. இப்போ இதை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். மாதிரி எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான இறால் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.